என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக கேரட், பொட்டேட்டோ, கேப்சிகம் வச்சு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். நறுக்கிய ஆனியன் ஒன்று, நறுக்கிய கட் பண்ண தக்காளி, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கேப்சிகம் ஒன்று, சில்லி ஒரு நான்கு, கொத்தமல்லி, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். ரொம்ப ஹெல்த்தியான நம்ம பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சது கடுகும் சீரகமும் போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி உரிச்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எப்பொழுதும் உப்பு போட்டு வதங்கும் போது நல்லா வதங்க ஆரம்பிக்கும். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நான்கு பச்சை மிளகாய் தான் அப்படியே போட்டிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். கேரட் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டுத்தையும் நல்லா வேக வச்சிடலாம். ஸோ நல்லா வேகட்டும். இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா இது குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கேப்சிகம் போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம கேப்சிகம் போட்டாச்சு. கேப்சிகமும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். ரெட் கலர் குடமிளகா தான் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு என்ன கலர் குடமிளகா இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அனல் கம்மியாக வச்சுட்டு ஸோ நம்ம நம்ம குக் பண்ண போகிறோம் இந்த மாதிரி. அவ்வளோதான். கொஞ்சமாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கர்டு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, ஆப்ஷன் தான். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஸோ இதிலே வேகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக. கொஞ்சமாக கொத்தமல்லி இதுக்கு மேலே போட்டுட்டு ஒரு லிட்டு வச்சு நம்ம மூடிடலாம். மூடிட்டு அனல் கம்மியாக வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஆயில் தனியாக, இந்த வெஜிடபிள்ஸ் தனியாக பிரிஞ்சு வந்துருக்கு கிரேவி. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, அல்டிமேட் வேறு லெவலில் ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய பொட்டேட்டோ கேரட் கேப்சிகம் கிரேவி தான் ரெடி ஆகிடுச்சு. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.